ரஷ்யாவுக்கு சொந்தமான மிக் போர் விமானங்கள் 3 விமானங்கள் நேட்டோவினுடைய எல்லைக்குள் நுழைந்து மிகுந்த ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கின்றன. இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. ரஷ்யாவினுடைய போர் விமானங்கள், ட்ரோன்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்கள் போன்றவை நேட்டோவினுடைய எல்லைக்குள்ள வாரது இது முதல் தடவை அல்ல. இதோட எத்தனையோ தடவைகள் இது மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இருந்த போதிலும் கூட நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவம் மிகுந்த ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். உண்மையில ரஷ்யா ஒரு பெரிய ஒரு போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறதா, ஏதோ ஒரு பாரிய திட்டம் ஒன்றை நடத்துவதற்கு அதை நிறைவேற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்களா என்கின்ற கேள்விதான் இப்ப பரபரப்பாக எல்லா இடமும் கேட்கப்படுது. ஏனென்று சொன்னா நேட்டோ எல்லைக்குள்ள அத்துமீறி நுழைகிறது அது தவறுதலாக நடந்தா ஒருக்கா ரெண்டு தரம் நடந்தது சொல்லலாம். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட ஒரு காலக்கிரமத்துல தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. இந்த மாசத்திலே பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த செப்டம்பர் மாசத்திலே பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய சம்பவங்கள் நடந்துட்டுது. வான்வெளியில மட்டுமில்லாமல் கடல்லே நடந்திருக்குது. எனவே எல்லாவற்றினுடைய ஒரு தொகுப்பாகவும் இந்த காணொலி இருக்க போகின்றது. TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எஸ்தோனியா நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற ஒரு நாடு. அதே போல நேட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடு எஸ்தோனியா. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் ரஷ்ய போர்டர், கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா லட்வியா நாடு இருக்குது. மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா பால்டிக் கடல் இருக்குது. எனவே பால்டிக் கடல்ல இருக்கிறபடியா தான் அங்க இருக்கக்கூடிய சில நாடுகள் பால்டிக் நாடுகள் என்று சொல்லி சொல்றது. அதுல ஒன்றுதான் இந்த எஸ்தோனியா என்று சொல்லப்படுற நாடு. நேரடியாகவே ரஷ்யாவோட போர்டரை, எல்லையை பகிர்ந்து கொள்கின்ற நாடு. அங்கதான் பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவுக்கு சொந்தமான 3 மிக் விமானங்கள், மிக் போர் விமானங்கள் நேற்று அந்த எல்லைக்குள் புகுந்து, அதாவது அந்த எஸ்தோனியா நாட்டுக்கு சொந்தமான ஒரு தீவு ஒன்று இருக்குது. அந்த தீவை சொல்றது வோன்லு தீவு என்று சொல்லி, அந்த வோன்லு தீவுக்கு மேலால 3 ரஷ்ய போர் விமானங்கள், அதாவது மிக் போர் விமானங்கள் அத்துமீறி உள்ளே நுழைந்து 12 நிமிடங்கள் வானத்தில் வட்டமிட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு நிமிடம் இல்லை, 2 நிமிடம் இல்லை, 12 நிமிடங்கள் அந்த தீவுக்கு மேலால வட்டமிட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது நேட்டோவினுடைய வான்பரப்புக்குள் வட்டமிட்டதாக சொல்லப்படுகிறது. உடனடியாகவே அதற்கு நேட்டோவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு, நேட்டோவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பை ஏர் போலீசிங் என்று சொல்லி சொல்றது, அவர்கள் உடனடியாகவே பதில் வழங்கியிருந்தார்கள். எஸ்தோனியா நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விமான படைத்தளம் ஒன்று இருக்கிறது. அந்த விமான படைத்தளம் நேட்டோ படைகளாலையும் பயன்படுத்தப்படுது. அங்க நேட்டோக்கு சொந்தமான விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அமேரி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போர் விமானம் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா இத்தாலிக்கு சொந்தமான F-35, F-35 வகை போர் விமானங்கள். அந்த போர் விமானங்கள் உடனடியாகவே வானத்தில் பறந்து போயிட்டு ரஷ்ய போர் விமானங்களை சுற்றி வட்டமிட்டு, அதாவது அந்த ஒரு ப்ரெஷர் கொடுக்குறேன்னு சொல்லுவோம். நேரடியாக வந்து குண்டு போட்டோ நேரடியாக துப்பாக்கியால் சுட்டோ அந்த மாதிரி எதிர்வினை ஆற்றையில் அந்த மாதிரி அதை ஃபேஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கு வந்து ப்ரெஷர் பண்ணுறது, அதாவது சுற்றி வளைக்கிறது, கிட்ட நெருங்கி போகிறது, உராஞ்சி கொண்டு போகிற மாதிரி போகிறது, இந்த மாதிரி ஒரு நெருக்கடி ஒன்றை கொடுக்கறது. கொடுத்து கொடுத்து அந்த எல்லையிலேருந்து வெளியில போங்கோ வெளியில போங்கோன்னு சொல்லி கலைக்கிறது. ஏன்னு சொன்னால் ஆக அத்துமுறை உழுக்கிறண்டா தாக்குவோம்ன்றதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் தாக்க மாட்டார்கள், துப்பாக்கி சூடல் அது வேறு எந்த விதமான தாக்குதலோ இடம்பெற மாட்டாது. ஆனால் இப்படியான ஒரு நெருக்கடியை கொடுப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் உடனடியாகவே விமானிகளோட தொடர்பு கொள்ள முடியும். தொடர்பு கொண்டு எல்லையிலேருந்து வெளியேறுங்கோ வெளியேறுங்கோன்னு சொல்லி உடனடியாக கட்டளை பிறப்பிப்பார்கள். எனவே அப்படியான ஒரு நெருக்கடியை கொடுத்த இத்தாலியைச் சேர்ந்த F-35 விமானங்கள், அதாவது நேட்டோ விமானங்கள், அந்த 3 ரஷ்ய மிக் போர் விமானங்களையும் அங்கிருந்து வெளியேற்றிருந்தார்கள். இது மிகுந்த ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக எஸ்தோனியா நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர் மார்க்கஸ் சக்னா வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இது வந்து ரஷ்யாவினுடைய திமிர்த்தனமான அத்துமீறல், திமிர்த்தனமான அத்துமீறல் என்று சொல்லி இதனை வர்ணித்திருக்கிறார். இதனை அடுத்து உடனடியாக அந்த பகுதியில் மிகுந்த ஒரு பரபரப்பு ஒன்று உருவாகி இருந்தது. 12 நிமிடங்கள் கழித்து ரஷ்யாவினுடைய போர் விமானங்கள் நேட்டோவினுடைய எல்லையிலிருந்து வெளியேறி சென்றன. இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது சம்பந்தமாக ரஷ்ய தரப்பிடமிருந்து உடனடியாக செய்திகள் ஏதும் வெளியாகவில்லை. பெரும்பாலும் இது ஒரு தவறுதலாக நடந்ததாகத்தான் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னு சொன்னா, நேற்று வந்த இந்த போர் விமானங்கள் மட்டும் பிரச்சனை இல்லை. இப்ப அண்மை காலமாக தொடர்ச்சியாக ரஷ்யாவினுடைய இந்த எல்லை மீறல்கள், அத்துமீறல்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்குது. இது ஒரு வகையில சொல்ல போனா ரஷ்யா வந்து ஒரு வெள்ளோட்டம் விட்டு பார்க்குதா அல்லது சீண்டி பார்க்குதா, நேட்டோ நாடுகளினுடைய ரியாக்ஷன் என்ன, எப்படி ரியாக்ட் பண்ணுகிறார்கள், என்ன விதமான பதில் சொல்கிறார்கள் சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் தானே. இருந்த போதிலும் கூட ரஷ்யாட்ட வந்து ஏதோ ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளானினுடைய அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்குது என்று சொல்லி பொதுவாக நம்பப்படுது. அப்படி என்று சொன்னால் அந்த பிளான் என்ன? அது வந்து நேட்டோ நாடுகளை தாக்குவதா, நேட்டோ நாடுகள் மீது படையெடுப்பதா, அல்லது ஐரோப்பிய நாடுகளை தாக்குவதா என்று சொல்லி நிறைய கேள்விகள் இருக்குது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே கடந்த 3-4 வருடங்களாக ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள், ரஷ்யாவால எங்களுக்கு ஆபத்து இருக்குது, ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது, எனவே நாங்கள் உக்ரைனை பாதுகாக்கணும் என்று சொல்லித்தான் உக்ரைனுக்கு வந்து உதவிகளை வழங்கி கொண்டு வருகிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலமாக ஊடகங்கள்ல வர செய்திகள் வந்து முதல் வந்து எப்படி செய்தி வரும், ரஷ்யா யுக்ரைன், ரஷ்யா யுக்ரைன் இப்படித்தான் செய்திகள் வருது. இப்ப அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யா நேட்டோ, ரஷ்யா நேட்டோன்னு சொல்லி செய்திகளோட தன்மையே மாற ஆரம்பிச்சிருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு நல்ல அறிகுறி என்று சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரளயமோ பூகம்பமோ வெடிக்க போது போல நடக்குது இந்த பகுதியில். அந்த அளவுக்கு மிக கடுமையான ராஜதந்திர மற்றும் இராணுவ நெருக்கடிகள் உருவாகி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய அத்துமீறல்கள் இது முதல் தடவை அல்ல. ஏற்கனவே இந்த மாசமே செப்டம்பர் மாதமே 9ஆம் திகதிக்கும் 10ஆம் திகதிக்கும் இடைப்பட்ட இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா 20க்கும் அதிகமான ரஷ்யாவுக்கு சொந்தமான ட்ரோன்கள் அந்த தற்கொலை ட்ரோன்கள் வந்து போலந்து நாட்டுக்குள் ஊடுருவியிருந்தன. அதனை வந்து போலந்து விமானப்படையினர், நேட்டோ விமானப்படையினர் சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள். அது கூட ஒரு கடுமையான அச்சுறுத்தலாக, அத்துமீறலாக பார்க்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7 மணித்தியாலங்கள், இரவு 12 மணிலேருந்து அடுத்த நாள் காலமாக 7 மணி வரைக்கும், 10ஆம் தேதி காலை 7 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக 7 மணித்தியாலங்கள் வானத்தில் பல்வேறு விதமான ட்ரோன்கள் பறந்து வந்திருந்தன. எனவே நீண்ட நேரம் இடம்பெற்ற ஒரு அத்துமீறலாக அது பார்க்கப்பட்டது. எனவே நீண்ட நேரமாக இடம்பெற்ற ஒரு அத்துமீறலாக அந்த சம்பவம் பார்க்கப்பட்டது. அந்த சம்பவம் நடந்து 10 நாள்ல வந்து அடுத்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா தனிய வான் பரப்புல மட்டுமில்லாமல் கடல் பரப்பிலையும் வந்து கூட ரஷ்யாவினுடைய இந்த அத்துமீறல்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்குது. அதுக்கு மிக நல்ல உதாரணம் வந்து அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல் என்று சொல்லி, இப்ப நீங்க படத்துல பார்க்குற இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் வந்து நின்று கொண்டிருக்கக்குள்ள இதுக்கு மிக அருகாமையில், மிக அருகில வந்து ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு அணுசக்தியுடன் கூடிய நீர்மூழ்கி கப்பல் ஒன்று, சப்மரைன் ஒன்று கிட்ட வந்திருக்குது. உடனடியாகவே நேட்டோ கடல் படையினர் அலர்ட் ஆகி தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டார்கள். இந்த தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்க கடற்படை, பிரெஞ்சு கடற்படை, ஜேர்மன் கடற்படை மற்றும் நோர்வே கடற்படை ஆகிய நாடுகளைச் சேர்ந்த கடற்படையினர் வந்து சுற்றி வளைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த தேடுதல் வேட்டை வந்து இந்த பனிப்போர் நடந்ததானே, கோல்ட் வார் என்று சொல்லுவோம், அந்த பனிப்போருக்கு பிறகு இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு கடல் சார்ந்த இராணுவ நடவடிக்கையாக பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னால் அவ்வளவு தீவிரமாக தேடப்பட்டது. இருந்த போதிலும் கூட ரஷ்யாவினுடைய அந்த நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து தப்பி ஓடி இருந்தன. அவர்களுடைய கண்ணில் வந்து, அதாவது நேட்டோ படைகளினுடைய கண்ணில் வந்து அந்த ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல் படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியாக கடலிலும் ஆகாயத்திலும் மற்றும் பல்வேறு வழிகளிலும் இணைய வழி ஊடாகவும் இணையதளங்களை வந்து ஹேக் பண்றது, அதே மாதிரி விமானங்களினுடைய GPS வந்து ட்ராக் பண்ணி ஜாம் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளிலும் வந்து ரஷ்யா தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு வருகிறது. சுருக்கமாக சொல்ல போனா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா ரஷ்யா வந்து நேட்டோவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சீண்டி கொண்டு வருகிறது, அவர்களை வந்து கோவப்படுத்துது அல்லது வலிந்து சண்டைக்குள்ள இழுக்குது போன்ற கருத்துக்கள் வந்து இப்ப இராணுவ வல்லுநர்களால முன்வைக்கப்படுது. இது உண்மையா பொய்யா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா ரஷ்யாட்ட வந்து ஏதோ ஒரு பிளான் இருக்குது, ஏதோ ஒரு பெரிய திட்டம் ஒன்று வைத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இதெல்லாமே வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த அத்துமீறல்கள் எல்லாமே நடப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்க்கணும் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லி. ஏற்கனவே வந்து நேட்டோ நாடுகள் ஒரு முடிவெடுத்திருந்தது. அதாவது வந்து மிகப்பெரிய ஒரு சென்ட்ரி பாயிண்ட் ஒன்று போடுறேன்னு சொல்லி, ஈஸ்டர்ன் சென்ட்ரி என்ற பெயர்ல வந்து மிகப்பெரிய ஒரு சென்ட்ரி பாயிண்ட், அதாவது ரஷ்யாவினுடைய எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்ற இந்த நேட்டோ நாடுகள் இருக்குத்தானே, எல்லா நேட்டோ நாடுகளையும் இணைத்ததாக மிகப்பெரிய ஒரு சென்ட்ரி பாயிண்ட் ஒன்று போடணும் என்று சொல்லி அதற்கான வேலை திட்டங்கள் ஏற்கனவே ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே ரஷ்யாவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையிலான உறவு வந்து எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.